ஒரு கடவுளின் தினசரி வாழ்க்கை எப்படி இருக்கும்? திருமலையில் வேங்கடேஸ்வர சுவாமி வெறும் வழிபடப்படுபவர் அல்ல. அவர் சேவிக்கப்படுகிறார், எழுப்பப்படுகிறார், உணவளிக்கப்படுகிறார், மிகவும் அன்புடன் உறங்க வைக்கப்படுகிறார். இந்த திருச்சடங்குகளை முழுமையாக அறியும் அதிர்ஷ்டம் மிகச் சிலருக்கே கிடைக்கும். ஏனெனில் 1000 ஆண்டுகளாக Vaikhanasa agama கூறும் இந்த வழிபாட்டு முறைகள் ஒரு நாள் கூட நிறுத்தப்படாமல் தொடர்ந்து வருகின்றன. அதிகாலை 3 மணிக்கு சுப்ரபாதம் தொடங்கி பழமையான வேத மந்திரங்கள் சுவாமியை எழுப்புகின்றன. தங்க கதவுகள் திறக்கப்பட்டு அவரது முகம் மென்மையாக துடைக்கப்படுகிறது. பழைய மாலைகள் அகற்றப்பட்டு புதிய மலர் மாலைகள் அணிவிக்கப்படுகின்றன. முதலில் வெண்ணிறைந்த பால் நைவேத்தியமாக அர்ப்பணிக்கப்படுகிறது. பின்னர் தோமால சேவை நடைபெறுகிறது. 100 அடி நீளமான மலர் மாலைகள் கருவறையை சொர்க்கமாக மாற்றுகின்றன. காலை 5 மணிக்கு கோலுவு சேவை ஆரம்பமாக சுவாமி அரசவையில் அமர்ந்து ஒரு பட்டர் நேற்று நடந்த கணக்குகளையும் இன்றைய நாள்காட்டியையும் வாசிக்கிறார். சுவாமி மௌனமாக கேட்கிறார். காலை 7 மணிக்கு பொங்கல், புளியோரா, தயிர் சாதம் போன்ற காலை உணவு நைவேத்தியம் அர்ப்பணிக்கப்படுகிறது. அதிகாலை 3:30 முதல் அடுத்த நாள் 1:30 வரை சுமார் 22 மணி நேரம் திருக்கதவுகள் திறந்தே இருந்து அலை அலையாக வரும் பக்தர்களை சுவாமி பேசாமல் பார்த்து அருள்கிறார். அந்த ஒரு பார்வையிலேயே பக்தன் நான் காணப்பட்டேன் என்று உணர்கிறான். மதிய வேளையில் அரசருக்குரிய மதிய உணவு நைவேத்தியம், அரிசி, இனிப்புகள், கார வகைகள் அனைத்தும் தங்க பாத்திரங்களில் புனித அக்னியில் சமைத்து அர்ப்பணிக்கப்படுகின்றன. மாலை 6 மணிக்கு Sahasra deepa alankaram நடைபெற ஆயிரக்கணக்கான தீபங்கள் கோவிலையே பூமியில் சொர்க்கமாக மாற்றுகின்றன. சுவாமி தங்க ஊஞ்சலில் மெதுவாக ஆடுகிறார். மாலை 7 மணிக்கு மாலை உணவு நைவேத்தியம். இரவு 1:30 மணிக்கு Ekanta seva தொடங்கி ஒரே ஒரு பட்டருக்கே உள்ளே அனுமதி வழங்கப்படுகிறது. அவர் அன்னமாச்சாரியரின் தாலாட்டை பாட தங்கப்போர்வை போர்த்தப்பட்டு சுவாமி உறங்குகிறார். ஆனால் வெறும் 1 மணி நேரம் மட்டுமே. மீண்டும் அதிகாலை 3 மணிக்கு அனைத்தும் தொடங்குகிறது. இந்த சேவை ஆக்கிரமிப்புகளின் போதும் கூட ஒரு நாள் கூட நிறுத்தப்படவில்லை. ஒரு நைவேத்தியமும் சுவாமி தவறவிட்டதே இல்லை. இதுவே திருமலை வேங்கடேஸ்வர சுவாமியின் நித்தியமான ஒரு நாள் வாழ்க்கை. இந்த செய்தியை அனைத்து திருமலை பாலாஜி பக்தர்களுடனும் பகிருங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய.